மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் ஏன் பெரும்பாலும் மிகவும் அமைதியானவர்களாகத் தோன்றுகிறார்கள்? அவர்களிடம் சொல்ல எதுவும் இல்லை என்பதால் அல்ல. 99% மக்கள் தவறவிடும் ஒன்றை அவர்கள் புரிந்து கொண்டதால், புகார் செய்வது என்பது சக்தியை தானாக முன்வந்து கைவிடுவதற்கு சமம். இது ஒரு பலவீனத்தின் வெளிப்பாடு, வலிமையின் அல்ல. சராசரி மனிதன் தனது சக்தியை புகார்களின் மூலம் சிதறடிக்கும்போது, உயர்நிலையில் உள்ள மனிதன் அதை அமைதியாகச் சேகரிக்கிறான். அவனது மௌனம் வெறுமை அல்ல, அது கட்டுப்பாடு. அவனது அமைதி செயலற்ற தன்மை அல்ல, அது ஆற்றல். இந்த வீடியோவில் உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான, மனதளவில் வலிமையான மனிதர்கள் ஒருபோதும் புகார் செய்யாத 9 விஷயங்களைப் பற்றி பேசப் போகிறோம். இது வெறும் பட்டியல் அல்ல, இது ஒரு மனதின் குறியீடு. இது உங்களை பாதிக்கப்பட்டவர் என்ற மனநிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கையின் கிரியார்கோஸ், இறையாண்மை மிக்க ஆட்சியாளர் என்ற நிலைக்கு மாற்றுவும் ஒரு மனதின் இயக்க முறைமையாகும். இந்த விதிகளை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது உங்களை சுற்றியுள்ள உலகம் மாறாது, ஆனால் உலகத்துடனான உங்கள் உறவு நிரந்தரமாக மாறும். தொடங்குவதற்கு முன் கருத்துக்களில் எழுதுங்கள். உங்களைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்து நீங்கள் அடிக்கடி கேட்கும் ஒரு புகார் என்ன? நாம் வாழும் சமூகம் புகார் செய்வதை ஊக்குவிக்கிறது. அது மன அழுத்தத்தை குறைப்பது அல்லது உண்மையாக இருப்பது என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு பொறி. இந்த நவீன கலாச்சாரம் நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களில் கவனம் செலுத்த நம்மை பயிற்றுவிக்கிறது. போக்குவரத்து, பொருளாதாரம், மற்றவர்களின் நடத்தை என அனைத்தை பற்றியும் நாம் புகார் செய்ய கற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு புகாரும் நம்முடைய சக்தி நம்மிடமிருந்து வெளியேறி வெளிப்புற சூழ்நிலைகளுக்குச் செல்வதை உறுதி செய்கிறது. இது மெதுவாக விஷமேற்றும் ஒரு பழக்கம். இது உங்களை எதிர்மறையான கண்ணோட்டத்தில் சிக்க வைக்கிறது, தீர்வுகளை விட பிரச்சனைகளையே பார்க்க வைக்கிறது. இங்கேதான் ஸ்டோயிக் ஞானம் ஒரு கவசமாக வருகிறது. ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சியற்றவராக இருப்பது அல்ல, அது உங்கள் உணர்ச்சிகளின் மீது ஆதிக்கம் செலுத்துவதாகும். இது உங்கள் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்பதை புரிந்து கொள்வதாகும். புகார் செய்வது என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றில் உங்கள் முழு ஆற்றலையும் செலுத்துவதாகும். மன உறுதி என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரே விஷயத்தின் மீது, அதாவது உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள் மற்றும் உங்கள் பதில்கள் ஆகியவற்றின் மீது உங்கள் முழு ஆற்றலையும் செலுத்துவதாகும். இதுவே உண்மையான வலிமையின் அடித்தளம். இந்த அடித்தளத்தின் மீதுதான் அசைக்க முடியாத மனிதன் நிற்கிறான். முதல் விதி, அவர்கள் கடந்த காலத்தைப் பற்றி புகார் செய்வதில்லை. மனதளவில் வலிமையான மனிதனை சராசரி மனிதனிடமிருந்து பிரிக்கும் முதல் உடைக்க முடியாத விதி இதுதான்.
கடந்த காலம் என்பது மாற்ற முடியாத ஒரு நிலப்பரப்பு. அதை பற்றி புகார் செய்வது ஒரு கப்பல் ஏற்கனவே விட்டுச் சென்ற தடத்தில் தள்ளுவதன் மூலம் அதைச் செலுத்த முயற்சிப்பதைப் போன்றது. இது முற்றிலும் வீணான ஆற்றல். கடந்த கால தவறுகள், ஏமாற்றங்கள் அல்லது அநீதிகள் பற்றி பேசுவது ஒருபோதும் நடந்ததை மாற்றாது. அது நிகழ்காலத்தின் சக்தியை மட்டுமே திருடுகிறது. உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் கடந்த காலத்தை ஒரு பாடமாக பார்க்கிறான், ஆயுள் தண்டனையாக அல்ல. அவன் அதிலிருந்து கற்றுக்கொள்கிறான். பின்னர் அந்த கதவின் மீது ஒரு கனமான கல்லை போட்டு மூடிவிடுகிறான். அவன் மீண்டும் மீண்டும் அந்த கல்லறைக்குச் சென்று அழுவதில்லை. பெரும்பாலான மக்கள் தங்கள் கடந்த காலத்தின் கைதிகளாக வாழ்கிறார்கள். அதே கதைகளை மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். அது அவர்களை பலவீனமாகவும் சக்தியற்றவர்களாகவும் வைத்திருக்கிறது. ஆனால் உண்மையான சக்தி கடந்த காலத்தை அதனிடத்தில் விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்வதில் உள்ளது. இரண்டாவது விதி, அவர்கள் மற்றவர்களின் செயல்களைப் பற்றி புகார் செய்வதில்லை. பலவீனமானவர்கள் தங்கள் சக்தியை இழக்கும் இரண்டாவது பகுதி இது. அவர்கள் தங்கள் கவனத்தை வெளிப்புறமாக திருப்புகிறார்கள். மன உறுதி கொண்டவர்கள் மற்றவர்களின் செயல்களைப் பற்றி புகார் செய்வதில்லை. ஏனென்றால் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் அல்லது என்ன செய்கிறார்கள் என்பதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அவர்கள் ஆழமாக புரிந்து கொள்கிறார்கள். அதை செய்ய முயற்சிப்பது தொடர்ச்சியான விரக்திக்கான ஒரு வழிமுறை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே உங்களால் கட்டுப்படுத்த முடியும், உங்கள் எதிர்வினை. இதுவே ஸ்டோயிக் சக்தியின் மையம். மற்றவர்களின் செயல்கள் வானிலையைப் போன்றவை என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் மழையைப் பற்றி புகார் செய்யலாம், அதன் மீது கோபப்படலாம். ஆனால் உங்கள் கோபத்தால் மழை நிற்காது. புத்திசாலி மனிதன் புகார் செய்வதில்லை. அவன் ஒரு குடையை எடுத்துக்கொள்கிறான். உங்கள் பதில்தான் உங்கள் குடை. மற்றவர்களைப் பற்றி புகார் செய்வது உங்கள் உணர்ச்சி நிலையின் சாவியை அவர்களிடம் ஒப்படைப்பதாகவும், உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்தை ஏன் நீங்கள் இன்னொருவருக்கு கொடுப்பீர்கள்? வலிமையான மனிதன் தனது உணர்ச்சி தெர்மோஸ்டாட்டை தானே கட்டுப்படுத்துகிறான். அதை மற்றவர்களின் கைகளில் கொடுப்பதில்லை. மூன்றாவது விதி, அவர்கள் நியாயமற்ற வாழ்க்கையைப் பற்றி புகார் செய்வதில்லை. வாழ்க்கை நியாயமில்லை என்ற அழுகுரல் பொறுப்பைத் தவிர்க்க பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான சாக்குப்போக்கு. மன உறுதி கொண்ட மனிதன் இந்த ஆட்டத்தில் பங்கேற்பதில்லை. அவன் வாழ்க்கை நியாயமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பதில்லை. அவன் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறான். குழப்பமானது, கணிக்க முடியாதது, சில சமயங்களில் கொடூரமானது. நியாயம் என்பது ஒரு மனிதக் கருத்து, பிரபஞ்சத்தின் விதி அல்ல. நியாயமற்ற தன்மையைப் பற்றி புகார் செய்வது சதுரங்க ஆட்டத்தில் காய்களை நகர்த்துவதற்கு பதிலாக ஆட்டத்தின் விதிகளைப் பற்றி புகார் செய்வதைப் போன்றது. அது உங்களை எங்கும் கொண்டு செல்லாது. உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் விதிகளைப் பற்றி புகார் செய்வதில்லை. அவன் ஆட்டத்தை சிறப்பாக விளையாட கற்றுக்கொள்கிறான். அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட சீட்டுகளை பார்க்கிறான். தனக்கு வேறு சீட்டுகள் கிடைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. அந்தச் சீட்டுகளை வைத்து எப்படி வெல்வது என்று திட்டமிடுகிறான்.
இது உலகை விரக்தியுடன் பார்ப்பது அல்ல, மாறாக யதார்த்தத்துடன் பார்ப்பது. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதுதான் அதை மாற்றுவதற்கான முதல் படி. நான்காவது விதி, அவர்கள் நேரமின்மையை பற்றி புகார் செய்வதில்லை. எனக்கு நேரம் இல்லை என்பது நவீன உலகின் மந்திரமாகிவிட்டது. ஆனால் இது ஒரு பொய். இது ஒரு முன்னுரிமை பிரச்சனை, நேரப் பிரச்சனை அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளில் 24 மணி நேரம்தான் உள்ளது. வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும், வலிமையானவர்களுக்கும் பலவீனமானவர்களுக்கும் இது பொதுவானது. வித்தியாசம் அவர்கள் அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதில் உள்ளது. உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் நேரமின்மையைப் பற்றி புகார் செய்வதில்லை, ஏனென்றால் அது தனது நேரத்தை நிர்வகிக்க தவறிவிட்டதை ஒப்புக்கொள்வதாகவும் என்பதை அவன் அறிவான். அவன் தனது நேரத்தின் மீது முழுமையான உரிமையை எடுத்துக்கொள்கிறான். அவன் தேவையற்ற விஷயங்களுக்கு இல்லை என்று சொல்கிறான். அவன் கவனச்சிதறல்களை நீக்குகிறான். அவன் தனது இலக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறான். புகார் செய்வது நேரத்தை வீணடிக்கும் ஒரு செயல். அந்த 5 நிமிட புகாரில் அவன் ஒரு முக்கியமான மின்னஞ்சலை அனுப்பியிருக்கலாம், ஒரு பக்கத்தை படித்திருக்கலாம் அல்லது ஒரு உடற்பயிற்சியை முடித்திருக்கலாம். வலிமையான மனிதன் நேரத்தை ஒரு எதிரியாக பார்ப்பதில்லை. அவன் அதை ஒரு கூட்டாளியாக, ஒரு கருவியாக பார்க்கிறான். அவன் அதை வீணாக்குவதில்லை, அவன் அதை முதலீடு செய்கிறான். ஐந்தாவது விதி, அவர்கள் தங்கள் உடல் நலம் அல்லது ஆற்றல் அளவை பற்றி புகார் செய்வதில்லை. நிச்சயமாக நோய் அல்லது சோர்வு என்பது உண்மையானது. ஆனால் மன உறுதி கொண்டவர்கள் அதை பற்றி புலம்புவதில் தங்கள் ஆற்றலை செலவிடுவதில்லை. அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள். அவர்கள் தங்கள் உடலை ஒரு கருவியாக மதிக்கிறார்கள், அதை அலட்சியம் செய்வதில்லை. அவர்கள் சோர்வாக உணர்ந்தால் ஏன் என்று கேட்கிறார்கள். அவர்கள் போதுமான அளவு உறங்கினார்களா? சரியான உணவை உண்டார்களா? உடற்பயிற்சி செய்தார்களா? அவர்கள் நோயுற்றால் அவர்கள் மருத்துவ உதவியை நாடுகிறார்கள் மற்றும் குணமடைவதில் கவனம் செலுத்துகிறார்கள். புகார் செய்வது ஒருபோதும் ஒரு நோயை குணப்படுத்தியதில்லை அல்லது ஆற்றலை மீட்டெடுத்ததில்லை. அது மன அழுத்தத்தை அதிகரித்து குணமடையும் செயல்முறையை மெதுவாக்குகிறது. வலிமையான மனிதன் தனது உடல் நலத்தின் மீது பொறுப்பேற்கிறான். அவன் அதை வெளிப்புற சக்திகளின் கைகளில் ஒப்படைப்பதில்லை. அவன் தனது ஆற்றல் நிலைகளுக்கு தானே பொறுப்பாளி என்பதை புரிந்து கொள்கிறான். அவன் தனது வாழ்க்கை முறையை சரி செய்கிறான். இது ஒருபோதும் நோய்வாய்ப்படாமல் இருப்பது பற்றியதல்ல, ஆனால் நீங்கள் நோய்வாய்ப்படும்போது அதை எப்படி கையாளுகிறீர்கள் என்பதை பற்றியது. ஒரு செயலற்ற பாதிக்கப்பட்டவராகவா அல்லது குணமடைவதில் தீவிரமாக ஈடுபடும் ஒரு வீரராகவா? ஆறாவது விதி, அவர்கள் அமைப்பு அல்லது அரசாங்கத்தை பற்றி தொடர்ந்து புகார் செய்வதில்லை. அரசியல், பொருளாதாரம் அல்லது சமூக அமைப்புகள் குறைபாடுள்ளவை.
இது ஒரு உண்மை. சராசரி மனிதன் இந்த குறைபாடுகளைப் பற்றி முடிவில்லாமல் புகார் செய்வான், தன் சொந்த தோல்விகளுக்கு அவற்றை காரணமாக கூறுவான். இது ஒரு எளிதான வழி. இது பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறது. ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் வேறுபட்ட அணுகுமுறையை கையாள்கிறான். அவன் அமைப்பின் யதார்த்தத்தை புரிந்து கொள்கிறான், ஆனால் அவன் அதில் சிக்கிக் கொள்வதில்லை. அவன் புகார் செய்வதில் நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக அந்த அமைப்பிற்குள் எப்படி வெற்றி பெறுவது என்பதை கற்றுக்கொள்கிறான். அவன் விதிகளை படிக்கிறான், வாய்ப்புகளை தேடுகிறான், தனக்கென ஒரு வழியை உருவாக்குகிறான். அவனால் மாற்ற முடியாத பெரிய அமைப்பை பற்றி புகார் செய்வதை விட தன் சொந்த சிறிய உலகத்தை உருவாக்குவதில் அவன் கவனம் செலுத்துகிறான். அவன் வாக்களிக்கலாம், அவன் சமூகத்தில் ஈடுபடலாம், ஆனால் அவன் தனது தனிப்பட்ட சக்தியை அமைப்புக்கு எதிரான பயனற்ற கோபத்தில் கரைத்து விடுவதில்லை. அவன் தனது ஆற்றலை தன் கட்டுப்பாட்டில் உள்ள வட்டத்திற்குள் செலுத்துகிறான். அவனது தொழில், அவனது குடும்பம், அவனது திறமைகள். ஏழாவது விதி, அவர்கள் தங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரத்தை பற்றி புகார் செய்வதில்லை. பலர் தங்கள் கடின உழைப்பு கவனிக்கப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த அங்கீகாரம் கிடைக்காத போது அவர்கள் மனக்கசப்படைகிறார்கள். இது ஒரு நுட்பமான பொறி. இது உங்கள் சுயமதிப்பை மற்றவர்களின் கருத்துக்களின் கைகளில் வைக்கிறது. உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் இந்த விளையாட்டை விளையாடுவதில்லை. அவன் வெளிப்புற அங்கீகாரத்திற்காக வேலை செய்வதில்லை. அவன் ஒரு உள்நோக்கத்திற்காக, ஒரு தரத்தை எட்டுவதற்காக, ஒரு பணியை முடிப்பதற்காக வேலை செய்கிறான். அவனது வெகுமதி வேலையை சிறப்பாகச் செய்வதில் உள்ளது, அதற்கான பாராட்டில் அல்ல. இது அகந்தை பற்றியதல்ல, இது சுய பிராயாபிட்டி, சுயசார்பு பற்றியது. அவன் தனது மதிப்பிற்கு வெளிப்புற ஆதாரம் தேவையில்லை. ஒரு சிங்கம்தான் வேட்டையாடியதற்காக கைத்தட்டலை எதிர்பார்ப்பதில்லை. அது அதன் இயல்பு. வலிமையான மனிதனின் இயல்பு சிறப்பாகச் செயல்படுவது. பாராட்டு வந்தால் அது ஒரு போனஸ், இலக்கு அல்ல. இது உங்களை நம்ப முடியாத அளவிற்கு சுதந்திரமாக்குகிறது. நீங்கள் இனி மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அடிமையாக இல்லை. எட்டாவது விதி, அவர்கள் சிறிய எரிச்சல்களைப் பற்றி புகார் செய்வதில்லை. போக்குவரத்து நெரிசல், மெதுவாக செயல்படும் இணையம், வரிசையில் காத்திருப்பது, இவை அன்றாட வாழ்க்கையின் சிறிய எரிச்சல்கள். பெரும்பாலான மக்களுக்கு இவை புகார் செய்வதற்கான தொடர்ச்சியான வாய்ப்புகள். ஒவ்வொரு புகாரும் அவர்களின் மன அமைதியிலிருந்து ஒரு சிறிய பகுதியை திருடுகிறது. நாள் முடிவில் அவர்கள் சோர்வாகவும் எரிச்சலாகவும் உணர்கிறார்கள். மன உறுதி கொண்ட மனிதன் இந்த சிறிய போர்களில் ஈடுபடுவதில்லை. அவன் பெரிய போருக்காக தனது ஆற்றலை சேமிக்கிறான். அவன் இந்த சிறிய எரிச்சல்களை ஏற்றுக்கொள்கிறான். போக்குவரத்து நெரிசலா?
ஒரு போட்காஸ்டை கேட்க அல்லது சிந்திக்க ஒரு வாய்ப்பு. நீண்ட வரிசையா? தனது சுவாசத்தில் கவனம் செலுத்த ஒரு தருணம். அவன் இந்த தருணங்களை கோபத்தின் ஆதாரமாக பார்ப்பதில்லை, மாறாக பொறுமையை பயிற்சி செய்வதற்கான வாய்ப்புகளாக பார்க்கிறான். சிறிய விஷயங்களில் அமைதியாக இருக்கும் திறன் பெரிய விஷயங்களில் அமைதியாக இருப்பதற்கான பயிற்சியாகும். நீங்கள் காஃபி சிந்துவதை பற்றி புகார் செய்தால் ஒரு உண்மையான நெருக்கடியை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? ஒன்பதாவது விதி, அவர்கள் தங்கள் சொந்த தவறுகளைப் பற்றி புகார் செய்வதில்லை, அவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். இது ஒரு முக்கியமான வேறுபாடு. எல்லோரும் தவறு செய்கிறார்கள். பலவீனமான மனிதன் தவறு செய்யும் போது அவன் சாக்குப்போக்குகளை தேடுகிறான். அவன் மற்றவர்களை குறை கூறுகிறான். அவன் சூழ்நிலைகளை குறை கூறுகிறான். அவன் தனது தவறை பற்றி புகார் செய்கிறான். அது அவனுக்கு நேர்ந்த ஒரு அநீதியைப் போல. ஆனால் வலிமையான மனிதன் தவறு செய்யும் போது அவன் உடனடியாக அதை ஒப்புக்கொள்கிறான். அவன் முழு பொறுப்பையும் ஏற்கிறான். அவன் நான் தோற்றேன் ஏனென்றால் என்று சொல்வதில்லை. அவன் நான் தோற்றேன் என்று சொல்கிறான். பின்னர் மிக முக்கியமாக அவன் கேட்கிறான், நான் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடியும்? அவன் தனது தவறை ஒரு அவமானமாக பார்ப்பதில்லை, ஒரு பாடமாக பார்க்கிறான். பொறுப்பேற்பது என்பது நம்ப முடியாத சக்தி வாய்ந்தது. அது உங்களை ஓட்டுநர் இருக்கையில் அமர வைக்கிறது. நீங்கள் தவறுக்கு காரணம் என்றால் அதை சரி செய்வதற்கும் நீங்கள்தான் காரணம். இது உங்களை ஒரு பாதிக்கப்பட்டவரிலிருந்து ஒரு சிக்கலை தீர்ப்பவராக மாற்றுகிறது. இந்த 9 விதிகளில் இதுவே மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம், ஏனென்றால் இது மற்ற அனைத்திற்கும் அடித்தளமாக அமைகிறது. 10வது விதி, அவர்கள் மற்றவர்களின் வெற்றியைக் கண்டு புகார் செய்வதில்லை. பொறாமை என்பது ஆன்மாவின் அமிலம். அது மெதுவாக உள்ளிருந்து உங்களை அறிகிறது. ஒருவர் வெற்றி பெறும்போது சராசரி மனிதனின் முதல் எண்ணம் அந்த வெற்றி ஏன் நியாயமற்றது என்பதற்கான காரணங்களை தேடுவது. அவருக்கு அதிர்ஷ்டம் இருந்தது, அவருக்கு சரியான தொடர்புகள் இருந்தன, அவர் ஏமாற்றினார். இந்த புகார்கள் அனைத்தும் ஒரு அடிப்படை உண்மையை மறைக்கின்றன. புகார் செய்பவர் தனது சொந்த முன்னேற்றமின்மையை எதிர்கொள்ளத் தயாராக இல்லை. மன உறுதி கொண்ட மனிதன் வேறுபட்ட பாதையை தேர்ந்தெடுக்கிறான். அவன் மற்றவர்களின் வெற்றியைக் காணும்போது அதை அச்சுறுத்தலாக பார்ப்பதில்லை, உத்வேகமாக பார்க்கிறான். அவன் கேட்கிறான், அவர் என்ன செய்தார்? அதை நான் எப்படி என் வாழ்க்கையில் பயன்படுத்தலாம்? அவன் வெற்றியை கொண்டாடுகிறான், ஏனென்றால் அது சாத்தியம் என்பதை காட்டுகிறது. அவன் வெறுப்புடன் நேரத்தை வீணாக்குவதில்லை. அவன் கற்றல் மற்றும் உழைப்பில் அந்த ஆற்றலை முதலீடு செய்கிறான். மற்றவர்களின் ஒளியை அணைக்க முயற்சிப்பதை விட உங்கள் சொந்த ஒளியை பிரகாசமாக்குவது எப்போதும் சிறந்த சென்லோக் வியூகம்.
11வது விதி, அவர்கள் சந்தையின் நிலையற்ற தன்மையை பற்றி புகார் செய்வதில்லை. பொருளாதாரம் ஏற்ற தாழ்வுகளைக் கொண்டிருக்கும். முதலீடுகள் உயரும், விழும். இது சந்தையின் இயல்பு. உணர்ச்சி ரீதியாக நிலையற்றவர்கள் ஒவ்வொரு சரிவின் போதும் பீதியடைகிறார்கள். ஒவ்வொரு ஏற்றத்தின் போதும் பேராசைப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத சக்திகளைப் பற்றி புகார் செய்கிறார்கள். ஆனால் மன உறுதி கொண்ட முதலீட்டாளர் அல்லது தொழிலதிபர் வேறுபட்டவர். அவர் சந்தை ஒருபோதும் நேர்கோட்டில் செல்லாது என்பதை அறிவார். அவர் பீதியடைவதற்கு பதிலாக தயாராகிறார். அவர் சரிவின் போது வாங்குவதற்கான வாய்ப்புகளை தேடுகிறார். அவர் தனது இலக்குகளில் கவனம் செலுத்துகிறார், தினசரி செய்திகளின் இரைச்சலில் அல்ல. அவர் புகார் செய்வதில்லை, ஏனென்றால் அது ஒரு பயனற்ற செயல் என்பதை அவர் அறிவார். அதற்கு பதிலாக அவர் தனது ஸ்ட்ராட்டஜிக்கு வியூகத்தை சரி செய்கிறார். இது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் பொருந்தும். வாழ்க்கை கணிக்க முடியாதது. நீங்கள் அலைகளை பற்றி புகார் செய்யலாம் அல்லது நீங்கள் அலை சறுக்க கற்றுக்கொள்ளலாம். தேர்வு உங்களுடையது. 12வது விதி, அவர்கள் தொழில்நுட்பத்தின் சிக்கல்களைப் பற்றி புகார் செய்வதில்லை. ஒரு மென்பொருள் செயலிழக்கிறது, ஒரு கணினி மெதுவாக இயங்குகிறது, ஒரு சாதனம் உடைந்து விடுகிறது. இவை நவீன வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத பகுதிகள். இந்த தருணங்களில் பலர் தங்கள் சக்தியை இழக்கிறார்கள். அவர்கள் கத்துகிறார்கள், தொழில்நுட்பத்தை சபிக்கிறார்கள், பயனற்ற புகார்களில் நேரத்தை வீணடிக்கிறார்கள். ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் இதை ஒரு சோதனையாக பார்க்கிறான். அவன் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுக்கிறான். அவன் சிக்கலை அமைதியாக அணுகுகிறான். அவனால் அதை சரி செய்ய முடியுமா? ஆம் என்றால் அவன் அதை செய்கிறான். இல்லை என்றால் அவன் ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கிறான் அல்லது உதவி கேட்கிறான். அவன் தொழில்நுட்பம் டொகேலிட்ஸ் சரியானது என்று எதிர்பார்ப்பதில்லை. அவன் தனது கோபத்தை ஒரு இயந்திரத்தின் மீது வீணாக்குவது எவ்வளவு பகுத்தறிவற்றது என்பதை புரிந்து கொள்கிறான். இந்த சிறிய சோதனைகளில் அவன் அமைதியாக இருப்பது அவன் பெரிய வாழ்க்கைச் சவால்களை எவ்வாறு எதிர்கொள்வான் என்பதற்கான ஒரு குறிகாட்டியாகும். அவன் தன் கட்டுப்பாட்டில் இருக்கிறான், ஒரு இயந்திரம் அல்ல. 13வது விதி, அவர்கள் சலிப்பை பற்றி புகார் செய்வதில்லை. எனக்கு சலிப்பாக இருக்கிறது என்பது ஒரு பலவீனமான மனதின் கூற்று. இது வெளிப்புற தூண்டுதல் தேவை என்பதற்கான அறிகுறி. மன உறுதி கொண்ட மனிதனுக்கு ஒருபோதும் சலிப்பதில்லை. ஏனென்றால் அவனது மனம் அவனது விளையாட்டு மைதானம். அவன் தனியாக இருக்கும்போது அவன் சிந்திக்கிறான், அவன் படிக்கிறான், அவன் திட்டமிடுகிறான், அவன் தனது எண்ணங்களை ஆராய்கிறான். சலிப்பு என்பது கற்பனையின் தோல்வி. உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் ஒவ்வொரு அமைதியான தருணத்தையும் வளர்ச்சிக்கு அல்லது மீட்சிக்கு ஒரு வாய்ப்பாக பார்க்கிறான். அவன் தனது மனதை ஒரு கூர்மையான கத்தி போல வைத்திருக்கிறான். அது மழுங்கிப் போக அவன் அனுமதிப்பதில்லை.
சலிப்பை பற்றி புகார் செய்வது ஒரு பெரிய நூலகத்தில் அமர்ந்து கொண்டு படிக்க எதுவும் இல்லை என்று சொல்வதைப் போன்றது. புத்தகம் உங்கள் மண்டைக்குள் இருக்கிறது, நீங்கள் அதை திறக்க வேண்டும். 14வது விதி, அவர்கள் கடினமான வேலையைப் பற்றி புகார் செய்வதில்லை. பெரும்பாலான மக்கள் எளிதான வழியை தேடுகிறார்கள். அவர்கள் எதிர்ப்பைக் கண்டால் அவர்கள் புகார் செய்கிறார்கள். இது மிகவும் கடினமாக இருக்கிறது. இது நீண்ட நேரம் எடுக்கும். மன உறுதி கொண்ட மனிதன் கடினமான வேலையை தழுவுகிறான். அவன் அதை ஒரு சுமையாக பார்ப்பதில்லை, ஒரு வாய்ப்பாக பார்க்கிறான். தசைகள் எதிர்ப்பின் மூலமே வளர்கின்றன என்பதை அவன் அறிவான். அதேபோல் குணமும் சவால்களின் மூலமே வளர்கிறது. அவன் செயல்முறையை மதிக்கிறான். எளிதில் வரும் எதுவும் அரிதாகவே மதிப்புள்ளதாக இருக்கும் என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். அவன் புகாரில் ஆற்றலை வீணாக்குவதற்கு பதிலாக அந்த ஆற்றலை வேலையில் செலுத்துகிறான். கடினமான வேலை என்பது அவனுக்கு தண்டனை அல்ல, அது ஒரு புரோனோமியோ சிறப்புரிமை. அது வலிமை, திறன் மற்றும் சுயமரியாதையை உருவாக்கும் உலை. 15வது விதி, அவர்கள் தனிமையைப் பற்றி புகார் செய்வதில்லை. பலருக்கு தனிமை என்பது ஒரு பயமுறுத்தும் விஷயம். அவர்கள் அதை தவிர்க்க இடைவிடாத கவனச்சிதறல்களை தேடுகிறார்கள். அவர்கள் தனியாக இருக்கும்போது அவர்கள் புகார் செய்கிறார்கள். ஆனால் உணர்ச்சி ரீதியாக ஒழுக்கமான மனிதன் தனிமையின் மதிப்பை புரிந்து கொள்கிறான். அவன் தனிமைக்கும் ஏகாந்த தனிமைப்படுத்தலுக்கும் உள்ள வேறுபாட்டை அறிவான். அவன் தனிமையை தேடுகிறான். அது அவன் தன்னைத்தானே கேட்கும் நேரம். அது அவன் தனது எண்ணங்களை சரி செய்யும் நேரம். அது அவன் தன்னைத்தானே ரீசார்ஜ் செய்யும் நேரம். அவன் தனது சொந்த நிறுவனத்தை அனுபவிக்கிறான். அவனது மகிழ்ச்சிக்கு மற்றவர்களின் தொடர்ச்சியான இருப்பு தேவையில்லை. இது அவன் மற்றவர்களை மதிக்கவில்லை என்று அர்த்தமல்ல. மாறாக அவன் தனியாக முழுமையாக இருக்கும்போது, அவன் மற்றவர்களுடன் இருக்கும்போது ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடியும் என்று அர்த்தம். அவன் தேவையின் காரணமாக உறவுகளை தேடுவதில்லை, விருப்பத்தின் காரணமாக தேடுகிறான். 16வது விதி, அவர்கள் மற்றவர்களின் அறியாமையைப் பற்றி புகார் செய்வதில்லை. உலகில் தவறான தகவல்கள், பகுத்தறிவற்ற நம்பிக்கைகள் மற்றும் அறியாமை நிறைந்துள்ளது. இதை எதிர்கொள்ளும் போது பலர் விரக்தியடைந்து புகார் செய்கிறார்கள். அவர்கள் எப்படி இவ்வளவு முட்டாள்களாக இருக்க முடியும்? ஆனால் ஸ்டோயிக் மனம் வேறுபட்ட அணுகுமுறையை கையாள்கிறது. அது மற்றவர்களை மாற்ற முயற்சிப்பது ஒரு பயனற்ற முயற்சி என்பதை புரிந்து கொள்கிறது. அதற்கு பதிலாக அது புரிந்து கொள்ள முயற்சிக்கிறது. அது கோபத்துடன் பியடி கிரிக்குனில் பதிலளிப்பதில்லை, ஆனால் அமைதியுடன் பதிலளிக்கிறது. தேவைப்பட்டால் அது தெளிவாகவும் பகுத்தறிவுடனும் தனது நிலையை விளக்குகிறது. ஆனால் அது ஒருபோதும் ஒரு வாக்குவாதத்தில் தனது மன அமைதியை இழப்பதில்லை. ஒரு பன்றிக்குட்டியை குளிப்பாட்ட முயற்சிப்பதைப் போன்றது இது என்று அவர்கள் அறிவார்கள். நீங்கள் இருவரும் அழுக்காகி விடுவீர்கள். பன்றிக்குட்டிக்கு அது பிடிக்கும். மன உறுதி கொண்ட மனிதன் சேற்றிலிருந்து வெளியேறத் தேர்வு செய்கிறான்.
17வது விதி. அவர்கள் தியாகம் செய்ய வேண்டியதைப் பற்றி புகார் செய்வதில்லை. எந்த ஒரு மதிப்புமிக்க இலக்கையும் அடைய தியாகம் தேவை. அது நேரமாக இருக்கலாம், வசதியாக இருக்கலாம், அல்லது உடனடி திருப்தியாக இருக்கலாம். சராசரி மனிதன் இந்த தியாகங்களைச் செய்யும்போது புகார் செய்வான். அவன் அதை ஒரு இழப்பாக பார்ப்பான். ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் அதை ஒரு முதலீடாக பார்க்கிறான். அவன் ஒரு பெரிய எதிர்காலத்திற்காக ஒரு சிறிய நிகழ்காலத்தை வர்த்தகம் செய்கிறான். அவன் குறுகிய கால வலியை நீண்ட கால ஆதாயத்திற்காக ஏற்றுக்கொள்கிறான். அவன் புகார் செய்வதில்லை, ஏனென்றால் இது அவன் எஸ்பெக்கையாகச் செய்யும் ஒரு தேர்வு என்பதை அவன் அறிவான். ஒவ்வொரு தியாகமும் அவனது இலக்கை நோக்கிய ஒரு படி. இது ஒரு சுமை அல்ல, இது ஒரு புரோனோமியோ, சிறப்புரிமை. வலிமை என்பது நீங்கள் எவ்வளவு சுமக்க முடியும் என்பது மட்டுமல்ல, நீங்கள் எதை மனமுவந்து சுமக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதும் ஆகும். 18வது விதி. அவர்கள் விதிகளையோ அல்லது எல்லைகளையோ பற்றி புகார் செய்வதில்லை. விதிகள் மற்றும் எல்லைகள் சமூகத்தின் செயல்பாட்டிற்கு அவசியம். பலர் அவற்றை தங்கள் சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகளாக பார்க்கிறார்கள் மற்றும் அவற்றை பற்றி புகார் செய்கிறார்கள். ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் கட்டமைப்பின் சக்தியை புரிந்து கொள்கிறான். ஒரு நதிக்கு கரைகள் தேவைப்படுவது போல அதன் சக்தியை செலுத்த மனிதனுக்கும் ஒழுக்கம் மற்றும் எல்லைகள் தேவை. அவன் இந்த விதிகளை தனக்கு எதிராக பார்ப்பதில்லை, தனக்காக பார்க்கிறான். அவை குழப்பத்திலிருந்து ஒழுங்கை உருவாக்குகின்றன. அவன் இந்த எல்லைகளுக்குள் சுதந்திரத்தை காண்கிறான். அவன் விதிகளைப் பற்றி புகார் செய்வதற்கு பதிலாக அவற்றை ஆளுமைப்படுத்துகிறான். அவன் அந்த கட்டமைப்பிற்குள் எப்படி சிறப்பாக செயல்படுவது என்பதை கற்றுக்கொள்கிறான். உண்மையான சுதந்திரம் என்பது விதிகள் இல்லாதது அல்ல, சுய கட்டுப்பாடு. 19வது விதி. அவர்கள் தங்களுக்கு தெரியாததை பற்றி புகார் செய்வதில்லை. எனக்கு தெரியாது என்று சொல்வது பலருக்கு ஒரு பலவீனத்தின் அறிகுறியாகும். அவர்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நடிக்கிறார்கள். பின்னர் தங்கள் அறியாமை வெளிப்படும்போது அவர்கள் புகார் செய்கிறார்கள் அல்லது தற்காத்துக் கொள்கிறார்கள். ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் அறிவின் எல்லையை மதிக்கிறான். அவன் எனக்குத் தெரியாது என்று சொல்வதில் எந்த அவமானத்தையும் காண்பதில்லை. உண்மையில் அவன் அதை ஒரு தொடக்கப் புள்ளியாக பார்க்கிறான். அது கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, அது வளர்ச்சிக்கு ஒரு அழைப்பு. அவன் தனது அறியாமையை பற்றி புகார் செய்வதில்லை. அவன் அதை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கிறான். அவன் கேள்விகளை கேட்கிறான், படிக்கிறான், தேடுகிறான். உண்மையான ஞானம் என்பது உங்களுக்கு எவ்வளவு தெரியும் என்பதில் இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தெரியாது என்பதை உணர்வதில் உள்ளது. பணிவு என்பது உண்மையான போத்திக அறிவுசார் மேன்மைக்கு அடித்தளம். 20வது விதி. அவர்கள் முடிவுகளைப் பற்றி புகார் செய்வதில்லை. அவர்கள் செயல்முறையில் கவனம் செலுத்துகிறார்கள். பெரும்பாலான மக்கள் முடிவுகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் விரும்பிய முடிவை பெறவில்லை என்றால் அவர்கள் புகார் செய்கிறார்கள். ஆனால் மன உறுதி கொண்ட மனிதன் வேறு எதிலோ கவனம் செலுத்துகிறான், செயல்முறை.
அவன் தனது கட்டுப்பாட்டில் இல்லாத முடிவை விட தனது கட்டுப்பாட்டில் உள்ள முயற்சிகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் அமைப்புகளில் கவனம் செலுத்துகிறான். அவன் தனது சிறந்ததைச் செய்தானா? அவன் தனது திட்டத்தை பின்பற்றினானா? அவன் ஒவ்வொரு நாளும் முன்னேறினானா? இவையே அவனுக்கு முக்கியமான கேள்விகள். அவன் செயல்முறையை சரியாகச் செய்தால் முடிவுகள் தங்களை கவனித்துக் கொள்ளும் என்பதை அவன் அறிவான். இந்த அணுகுமுறை அவனை உணர்ச்சி வசப்படுவதிலிருந்து விடுவிக்கிறது. அவனது வெற்றி அல்லது தோல்வி ஒரு நிகழ்வை பொறுத்தது அல்ல, அவனது குணத்தை பொறுத்தது. அவன் முடிவுகளைப் பற்றி புகார் செய்வதில்லை, ஏனென்றால் அவன் உண்மையான வெற்றி தினசரி ஒழுக்கத்தில் உள்ளது என்பதை அறிவான். நாம் விவாதித்த இந்த 9 விதிகள் வெறும் பழக்க வழக்கங்கள் அல்ல, அவை உங்கள் மனதின் மீதான இறையாண்மையின் பிரகடனம். இது உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகளால் அலைக்கழிக்கப்படும் ஒரு பயணியாக இருப்பதற்கும் உறுதியான கையால் உங்கள் கப்பலை செலுத்தும் ஒரு தலைவனாக இருப்பதற்கும் உள்ள வித்தியாசம். புகார் செய்வது என்பது உங்கள் கட்டுப்பாட்டை கைவிடுவது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் புகார் செய்வதை நிறுத்தும்போது நீங்கள் அந்த சக்தியை திரும்பப் பெறுகிறீர்கள். இறுதி சக்தி உலகை மாற்றுவதில் இல்லை, அதற்கு உங்கள் பதிலை ஆளுமை செய்வதில் உள்ளது. புகார் செய்வதை நிறுத்துங்கள், கட்டளையிடத் தொடங்குங்கள். உங்கள் உள் உலகம் மட்டுமே நீங்கள் முழுமையான ஆட்சியாளராக இருக்கும் ஒரே ராஜ்யம். அந்த வலிமையை உணருங்கள். வெளிப்புறமாக எதுவும் உங்களை உண்மையிலேயே அசைக்க முடியாது என்பதை அறிவதிலிருந்து வரும் அந்த அமைதியான நம்பிக்கை. இது உங்கள் பிறப்புரிமை. எங்களுடன் உங்கள் நேரத்தை முதலீடு செய்ததற்கும் இந்த சிந்தனையாளர்களின் உயரடுக்கு வட்டத்தில் ஒரு பகுதியாக இருந்ததற்கும் நன்றி. இந்த செய்தி உங்களுடன் ரேசொன்னே ஒத்திசைந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். அப்போதுதான் இந்த நுண்ணறிவுகளை நீங்கள் ஒருபோதும் தவறவிட மாட்டீர்கள். இதை கேட்க வேண்டிய மற்றொரு ஆணுடன் இதை பகிரவும். உங்கள் கற்றலை உறுதிப்படுத்த இந்த கேள்விக்கு கருத்துகளில் பதிலளிக்கவும். இந்த 9 விதிகளில் எதை நீங்கள் இன்று செயல்படுத்தத் தொடங்குவீர்கள்?